ஒரு ரெண்டே ரெண்டு கல் தான் வச்சுருக்கிறேங்கண்ணே. அதுக்கு இவ்வளோ மேக்கப்பு, இவ்வளோ பாதுகாப்பு பண்ணி நிற்கிற மாதிரி இருக்குது அட்டை காட்டில். இதெல்லாம் இதில் உள்ளெல்லாம் கரடி இருக்குது. வேலி போட்டிருக்காங்க. அதனால அது சவுண்டு இல்லாமல் வந்துடும். பக்கத்தில் மலை அது. பேப்பரில் நின்றுப்ல, கீழே நிற்காத. பாருங்க, அவங்களே பேப்பர் போட்டு தான் நிற்கிறாங்க. இவ்வளோ பாதுகாப்பு. இங்கே இருந்தால் வல்லாரெல்லாம் பிடுங்கிட்டேன். எல்லாம் வேரோடு எடுத்து வச்சுருக்கிறேன். நிறைய இருக்குது, எல்லாம் அதிகமாக இருக்குது. இவ்வளோ இருக்குது பாருங்கள், ஒரிஜினல் வல்லாரை. நான் போக மாட்டேன் பக்கத்தில். பேப்பரை தாண்டி கூட எல்லாம் தாண்டி போக மாட்டேன். அரை மணி நேரத்து வேலைக்கு இவ்வளோ மேக்கப் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இனிமேல் போய் டச்சப்பு பார்க்க வேண்டியதான். ரிசார்ட் தான் இது, சொகுசு பங்களா. எல்லாமே இந்த ஏரியா எல்லாமே சொகுசு பங்களா தான். எல்லாமே பூவாக இருக்குது. லில்லி மலர். நவா மரம் பூ பூத்துருக்கு, எப்படி பூத்துருக்கு பாருங்க.